மகாபெரியவாச்சரணம். திருப்பாவை பாசுரத்தில் இன்று ஆண்டாள் அனைவரையும் எழுப்புகிறாள். அதாவது அங்கே இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளை எழுப்புகிறாள் என்று இதில் சொல்லப்படுகிறது. அப்ப அதில் என்ன வார்த்தை அவள் உபயோகிக்கிறாள் என்றால், பிள்ளாய் எழுந்திராய். இங்க பிள்ளாய் எழுந்திராய் அப்படிங்கிறது யார்? அரியா பருவமாக இருக்கக்கூடிய அந்த பெண் பிள்ளையை எழுப்புகிறாள். சரி, இப்ப இது எங்கே வருகிறது ராமனோடு தொடர்புபடுத்தி என்றால், அனைவரும் சொல்லிவிடுவோம், அந்த கௌசல்யா சுப்ரஜா என்ற சுப்பிரபாதத்தை யாராலும் மறக்கவே முடியாதே. அப்படிப்பட்ட அந்த கௌசல்யா சுப்ரஜா என்று சொல்லக்கூடிய தருணத்தை குறிப்பிடுகிறது அப்படின்னு. ஆனா இந்த கௌசல்யா சுப்ரஜா என்று அந்த விஸ்வாமித்ரர் எழுப்புகிறார் இல்லையா, அவர் எப்படி பாடினார், இந்த சுப்பிரபாதம் மூலமாக இருந்தது, எப்படி இருந்தது, அது மிகவும் அற்புதமான ஒரு விஷயம், மிகவும் சுவாரஸ்யமான ஒரு விஷயம். இப்ப என்ன செய்கிறார்? யாகம் செய்வதற்கு இந்த ராட்சசர்கள் வந்து தடை செய்கிறார்கள் என்று விஸ்வாமித்திரர் வந்து யாரிடம் கேட்கிறார்? தசரதனிடம் வந்து ராமனையும் லக்ஷ்மணனையும் அனுப்பச் சொல்லி கேட்கிறார். தசரதன் என்ன நினைக்கிறார்? மிகவும் சிறிய வயதுள்ளவர்களாக இருக்கிறார்களே, இவரால் முடியுமா என்று நினைக்கும் பொழுது குலகுரு அனுப்பி வைக்கிறார். இப்ப இந்த பாடலை சொல்லும் பொழுது, இந்த ஸ்லோகத்தை சொல்லும் பொழுது அனைவருக்கும் ஒரு கேள்வி வரும். எதனால் எங்கு கௌசல்யா சுப்ரஜா என்று பாடினார்? எழுப்பும் பொழுது ஏன் தசரதனை குறிப்பிடவில்லை, கௌசல்யை குறிப்பிட்டார் என்று ஒரு கேள்வி வரும். விஸ்வாமித்திரர் கேட்டவுடனேயே தசரதன் அனுப்பாவிட்டால் விஸ்வாமித்திரர் என்ன பண்ணுவார்? தசரதனிடம் கோபம் கொள்ளலாம். ஆனால் கௌசல்யை ஒரு தாய், தாயானவள் தன்னுடைய தாய் பாசத்தால் தன் குழந்தையை அனுப்பாவிட்டால் அவரால் ஒன்றும் செய்ய முடியாது. அங்கே அவர் தன்னுடைய கோபத்தையும் காண்பிக்க முடியாது. அப்ப இங்கு யாருக்கு நன்றி சொல்கிறார்? கௌசல்யைக்கு நன்றி சொல்கிறார். அதனால் கௌசல்யா சுப்ரஜாக ராம அப்படின்னு சொல்றாரு. கௌசல்யை பெற்ற நல்மகனே அப்படின்னு சொல்லிட்டு அவரை எழுப்புவதற்குத்தான் வந்து சொல்ல வருகிறார். ஏனென்றால் ராமன் ஒரு இளவரசன். அவனை எப்பொழுதும் அவனுடைய தாய் தான் மெல்ல தடவி கொடுத்து மகனே எழுந்திராய் என்று சொல்லி எழுப்புவார். அப்படி இருப்பவனை வந்து எப்பொழுது விஸ்வாமித்திரர் எழுப்புகிறார். வந்தவர் ஸ்லோகத்தை சொல்ல ஆரம்பிக்கிறார். கௌசல்யா சுப்ரஜாகா ராம அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவனை எழுப்புவதற்கு சொல்லக்கூடிய வார்த்தையை அவரால் சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் ராமனின் அழகு அவரை கட்டி போட்டு விடுகிறது. மீண்டும் மீண்டும் கௌசல்யா சுப்ரஜாக ராம, கௌசல்யா சுப்ரஜாக ராம என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார். பொழுது புலர்ந்தது அப்படின்னு சொல்வதற்காக எழுப்ப வந்தவர் சூரியன் வந்து அவருடைய முகத்தில் படும் வரை இதே வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருக்கிறாராம். பிரம்ம ஞானியாக இருக்கக்கூடிய அவர் எத்தனை பெரிய ஞானி, அவருடைய மனதையும் அந்த ராமனின் அழகு கரைத்து விட்டது என்று சொல்கிறார். இத்தனையும் சொல்லி முடித்து கௌசல்யா சுப்ரஜாக ராம என்று சொல்லி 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 சூரியன் உதித்த பிறகு அந்த சூரிய ஒளி ராமனின் திருமுகத்தில் பட்ட உடனே தான் உத்திஷ்ட என்று ஆரம்பிக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய அற்புதமானது இந்த கௌசல்யை அப்படிங்கிற வார்த்தை உபயோகப்படுத்தியதற்கு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லுவார்கள். எப்பொழுதுமே சொல்லும் பொழுது மாத்ரு தேவோ பவ பித்ரு தேவோ பவ அப்படின்னு முதலில் தாயைத்தான் தெய்வமாக கருதுன்னு சொன்னாங்க இல்லையா, அதனாலும் அதை சொன்னார். ஆக முதலில் எதற்கு அவளுக்கு நன்றி சொல்வதற்காக கௌசல்யா என்று அவளுடைய பெயரை பயன்படுத்தி சொல்லினார். ஆக அங்கே ஆண்டாள் பிள்ளாய் எழுந்திராய் என்று சொன்னார். இங்கே விஸ்வாமித்திரர் ராமனை எழுப்புகிறார். மகாபெரியவா சரணம்.